வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். வார வாரம் ஒவ்வொரு குடும்பங்களை வந்து உங்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாங்கள் உங்களுக்கு பரிச்சயமான ஒரு இடத்தில் தான் கடந்து வந்திருக்கின்றோம். எந்த இடம் என்று சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால் அராலி பகுதியில தான் நாங்கள் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கோம். இன்றைய நாளிலும் இந்த அராலி பகுதியில் உங்களுக்காக நாங்கள் ஒரு சில மக்களை வந்து அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு சில வாரங்களாக வந்து அராலி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களை வந்து நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்தி வருகின்றோம். ஒரு இடத்தை பொறுத்தவரையில் நாங்கள் அந்த இடத்தில் அடிக்கடி ஒவ்வொரு குடும்பங்களை வந்து தெரிவு செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான். என்னன்னு சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால் இந்த பகுதியில் வந்து அநேகமான கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். சரியான ஒரு தொழில் இல்லாமல், சரியான ஒரு குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சரியான ஒரு நிலை இல்லாமல் பல மக்கள் வந்து இந்த இடத்தில் இருக்கிறார்கள். அதனாலேயே வந்து அடுத்தடுத்து எங்களால் இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்காக கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்றைய நாளிலும் நாங்கள் உங்களுக்காக ஒரு சில குடும்பங்களை அறிமுகப்படுத்த போகிறோம். அந்த குடும்பங்கள் வந்து எவ்வாறான நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்பது தொடர்ந்து தான் அவர்களோடு நாங்கள் நிகழ்ச்சியூடாக கதைக்க போகின்றோம். கதைக்கின்ற வேளையில் எங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கலாம், எங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கலாம். எனவே நீங்கள் தான் இவர்களுக்கு வந்து உதவிகளை செய்ய வேணும். எப்பவுமே வந்து நிகழ்ச்சியில் நான் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துவேன். எந்த நாடாக இருக்கலாம், எந்த தேசமாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் சுற்றி பார்த்தோமாக இருந்தால் எல்லாரும் சுவாசிக்கக்கூடிய மனிதர்கள் தான் இருக்கின்றோம். ஆனால் மனிதரை மனிதன் நேசிக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனித வாழ்க்கை ஏன் என்று சொல்லித்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். எனவே வந்து மற்றவர்களுடைய குறைகளை விட்டு எல்லா நிறைகளை மட்டுமே நாங்கள் வாழ்க்கையில் வந்து கதைக்க வேணும். பக்கத்துல வந்து ஒருத்தர் வந்து உண்ணாம இருக்கின்றார் என்று சொன்னால் அவருக்கு ஒருவேளை உணவை நீங்கள் கொடுக்கின்ற வேளையில அதுவே நமக்கு பெரிய ஒரு உதவி, அதுவே அவர்களுக்கு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். சில பேர் சொல்லுவார்கள், நாங்கள் முடிஞ்ச அளவு நிறைய விஷயங்களுக்காக எங்களுக்கு சொத்து பத்து எல்லாமே நாங்கள் சேர்த்துட்டோம், இனி என்னத்துக்கு, இனி என்னுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. எப்பவுமே வந்து நான் நான் வாழ்ந்தால் போதும் என்று இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற உறவுகளையும் கொஞ்சம் வாழ வைப்பேன். நீங்கள் நகையோ காசோ பணமோ எதுவும் கொடுக்க வேணாம். உங்களால் முடிந்த ஒரு சிறு உதவி செய்யுங்கள். அது பண உதவியாக இருக்கலாம், அது ஒரு உலர் உணவு பொதியாக இருக்கலாம். அவ்வாறு நீங்கள் எத்தனையோ உதவிகளை வந்து செய்யலாம். நாங்கள் வந்து ஒரு மாட மாளிகை வீடுகளில் வந்து எத்தனையோ பேர் இருப்போம். அவ்வாறான வீடுகளில் இருந்தோன்னு நாங்கள் யோசிப்போம், இன்னும் டெவலப்பாக இந்த வீட்டை எவ்வளோ தூரம் கொண்டு போகலாம், ஒரு ரோட் சைடில் ஒரு காணி வாங்கலாம், இப்படியான ஒரு ஸ்விம்மிங் பூலை வந்து நாங்கள் வீட்டில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கின்றதை விட இன்னும் அதிகமாக வந்து செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ஒரு தரமட்டத்தோடு இருக்கக்கூடிய அநேகமான மக்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். எங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் அவர்களை திரும்பி பார்த்தீர்களாக இருந்தால் இவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு சிறு மாற்றத்தை வந்து நீங்கள் கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கட்டாயமான ஒரு பதிலாக இருக்கிறது. எனவே வந்து இன்றைய நாளிலும் நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிற குடும்பத்தோடு வந்து நாங்கள் அவர்களுக்கு என்ன இருக்கு, என்ன இல்லை, அவர்களுடைய குறைகள் என்ன என்பதை பேசலாம். அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்பது தொடர்பாக வந்து நாங்கள் அவர்களோடு பல விடயங்களை வந்து இன்றைய நாளில் நிகழ்ச்சியூடாக கதைக்க போகின்றோம். அவர்கள் கதைக்கின்ற வேளையில் பார்க்கலாம் அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, எங்களுடைய உறவுகள் யார் முடிவெடுக்க போகிறார்கள் அவர்களுக்கு உதவி செய்ய என்பதை நாங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னர்களே, இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்களுக்காக கூறியிருந்தேன், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை வந்து நாங்கள் அடையாளப்படுத்த போன்றோம் அப்படின்னு சொல்லி. எங்களோட பக்கத்தில் இருக்கிற ஒரு தங்கச்சியோடு தான் நாங்கள் கதைக்க போகிறோம். அவாவுக்கு வந்து ஆறு வயதுல இருந்து நடக்க முடியாத ஒரு நிலை, படுத்த படுக்கையில் தான் இருக்கிறா. இவனுடைய பெற்றோர்கள் தான் அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் வந்து நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இவையோட இப்போ இவைக்கு ஆரம்பத்தில் என்ன இருந்தது, இப்போ இப்போ வரைக்கும் இவர்களுக்கு யார் உதவி செய்கிறாங்க, இவர்களுடைய வைத்திய செலவுகள், இவர்களுடைய நாளாந்த செலவுகள் எல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி இவா தான் அவா, இது வேண்டிய அக்காவாக இருக்கிறா, வேண்டிய ரெண்டு வேண்டிய விட்டு தான் இவா நிற்கிறவான்னு சொல்லி இப்போ நாங்கள் அக்காட்ட தான் கேட்க போகிறோம். அவாக்கு என்ன நடந்தது இதுன்றதை வந்து அவள் அவங்களுக்கு விரிவாக்கமாக சொல்லுவாள். அதுக்கு பிறகு நாங்கள் அதை சார்ந்த விஷயங்களை வந்து கதைக்கலாம். சரி, நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இவன் அக்காட்ட தான் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் அவாவோட கதைக்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளும் வந்து இந்த பகுதியில் உங்களோட குடும்பத்தை வந்து நாங்கள் தெரிவு செஞ்சுருக்கிறோம். சரி, இவாவோட டீட்டெயில்ஸாக கொஞ்சம் சொல்லுங்கள், இவாக்கு என்ன நடந்தது இதுன்னு சொல்லி.
இவ ஆறு வயசுலேருந்து நடக்க மாட்டா. ஆஸ்பத்திரியில் கிளினிக்கு கொண்டு திரிஞ்சவா. அப்போ சொன்னவினம் ஆப்ரேஷன் தான் செய்யணும், பிடாடிக்குள்ள மாறமான்னு சொல்லி சொன்னேன். சின்ன சுருக்கமாக நரம்பத்தான் சுருக்கி வச்சிருக்கு. அப்போ கொழும்பு கொண்டு போகணும்னு சொன்னேன். இவ்வியல் கொழும்புக்கு கொண்டு போனால் சிங்களங்கள்லானே அவளுக்கும் தெரியாது தமிழ்கள் உண்டும். அப்போ வெளி துணையும் ஆக்கள் இல்லை போகிறதுக்கு, வாகனம் தனி எங்கட அம்மா. அப்போ அந்த பயத்தில் போகல கஷ்டமும் ஆஸ்பத்திரி மூலமாக தான் கொண்டு போகிறேன்னு சொன்னேன். அவையல் பயத்தில் கொண்டு போயில இப்படியோ வச்சிருந்தேன்.
ஆறு வயசுல இருந்துன்னு சொன்னால் வாக்கு பிறப்பில் இருந்தே அப்படி ஒரு இது இருந்ததா, இல்லைன்னு சொன்னால் பிறந்து கொஞ்ச நாளைக்கு பிறகுதானா?
ஆறு வயசு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஆனால் அப்புறம் இல்லை.
பிறப்புல இருந்து இல்லை. சரி, இப்போ வாக்கு எத்தனை வயசு ஆகுது?
இப்போ பதினாலு வயசு.
பதினேழு வயசு. அப்போ வா பெரிய பிள்ளையா ஆயிட்டாவா? சரி, எவ்வளோ காலமாகி?
வா பன்னெண்டு வயசுல பெரிய பிள்ளை.
பன்னெண்டு வயசு. சரி, இப்போ பதினேழு வயசுன்னு சொன்னால் அஞ்சு வருஷத்துக்கிட்டே ஆகுது. சரி, அப்போ வாண்ட தேவைகள் எல்லாத்தையும் யார் பார்க்கறது?
எல்லா தேவையிலும் அப்பா தான் பார்த்துன்னு வந்தார். அப்பா மோசம் போனார், அம்மா பார்க்கலாம்.
சரி, அப்பா என்ன வேலை செய்தவர்?
அப்பா மீன் வியாபாரம் செஞ்சு முதல் கடல் தொழில் செஞ்சவர். இப்போ மீன் வியாபாரம் செஞ்சு இடைக்க கடற்கரைக்கு மயங்கி விழுந்து அப்படியே செத்துட்டேன்.
திடீரென்று தான் அப்பா
திடீரென்று தான் கடற்கரைக்கு போய் விழுந்தார். சும்மா தான் விழுந்தவர். அது மூளை நரம்பு வெடிச்சிட்டான்னு சொல்லி உடனே செத்துட்டேன்.
அநேகமாக யோசிச்சதாலேயோ இருக்கலாம். இல்லாட்டி அப்பாவுக்கு ஏதாச்சும் வருத்தம் இருந்ததா?
ஒரு வருத்தம் இல்லைன்னு சொன்னேன்னா இது ரத்த பிரசனம் தான் சொன்னேன். அதுதான் நம்ம படிச்சிட்டோம் நரம்புல கூடி ரத்தம்.
அதால தான். சரி, அம்மா என்ன செய்கிறா?
அம்மா அந்த காணி வேலையில் போய் தான் வாக்கு தேவையான சாமான் வாங்கி கொடுப்பா. வா வேலை போய் வைக்க சொல்லி விடுவா, அதை வாங்கிக்கொண்டு வா, இது வாங்கிக்கொண்டு வா, இப்படியே ஜோக்கெட் வாங்கிக்கொண்டு வான்னு சொல்லிவிட்டா அவரேக்கு வாங்கி கொடுப்பா.
சரி, இப்போ அம்மாவுக்கு எத்தனை வயசு?
அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு வயசு.
அறுபத்தஞ்சு வயசுல வேலையை போகிறா. சரி, உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. உங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்களுக்கு ஆறு சகோதரம். அண்ணா சின்ன வயசுலேயே செஞ்சுட்டேன், பதினஞ்சு வயசுலேயே. முத்ததான் எங்களோட அக்கா, அண்ணாக்கு முத்தது அக்கா, அவாவும் மெடிங் பண்ணிட்டா சின்ன அண்ணாவும் செஞ்சுட்டேன் ரெண்டாவது. மூன்றாவது அக்கா அவாவும் செஞ்சுட்டா வேலைக்கு. அவாக்கு கிட்னி வருதான். அவள் இப்போ கிளினிக் தான் திரியிறா. அவாவும் வா பார்க்க இல்லாது அவள் இப்போ ரெண்டும் மாளிகிட்டேன்னு சொல்லினான். அவாக்கும் அடுத்தது நான் அவாக்கு அடுத்தது அடுத்தது வா.
உங்களுக்கு கடைசி தான் வா. சரி, எல்லாரும் கிட்ட கிட்ட தான் இருக்கிறீங்களா இல்லையா?
இல்லை எல்லாரும் தூரம் இருக்கிறேன். நானும் அக்கா அக்கா அதுக்கு செஞ்சு வந்தோம் இந்த எங்கட ஊருக்குள்ள. வா பக்கத்தில் நான் தான் இருக்கிறேன். நானும் வேறு இடத்துல மெடிங் பண்ணான். வாக்கு பக்கத்தில் அம்மா வள வாங்கி தந்தவா இந்த வாவையும் பார்க்கும்.
சரி, அதால் வந்து நீங்களும் இங்கே இருக்கிறீங்க. சரி, இப்போ வாக்கு இப்போ வைத்தியசாலைக்கு வந்து நீங்கள் கொண்டு போனால் வாக்கு மாற்ற முடியுமா முடியாதா?
வைத்தியசாலை கொண்டு போனால் எனக்கு தெரியல என்னன்னு. ஆனால் ஹாஸ்பிட்டலாக சொன்னேன்னா ஆப்ரேஷன் தான் செய்யணும்.
சரி, இப்போ யா சரி, நீங்கள் அது செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
வாக்கு துணை இல்லையா கஷ்டமா, அதெல்லாம் போகாமல் வச்சிருந்தோம் சின்ன வயசுல இருந்து.
சின்ன வயசுல இருந்து இதே இப்போ இவ்வளோத்துக்கு அந்த நேரம் அம்மா செய்திருந்தா இப்போ இவ்வளோ பெரிய ஒரு இது வந்திருக்காது. இப்போ பதினேழு வருஷம்னு சொல்லி இவ்வளோ காலம் கடந்துட்டு. சரி, இருந்தாலும் இப்போ அவாக்கு ஒரு சுகப்படுத்தக்கூடிய ஒரு ஒருத்தங்க முன்னுக்கு வந்து இவங்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன, உங்களுக்கு விருப்பம் அப்படியான விஷயங்கள்?
அப்படி என்ன விருப்பம்?
அப்படின்னா விருப்பம். சரி, ஏன்னு சொன்னால் நாங்கள் முதல் முறை கொடுத்த ஒரு இப்படியான ஒரு ரெக்கார்டில் வந்து அப்படியான ஒரு நபரை தான் நாங்கள் கூட்டி கொண்டு வந்தோம். நாங்கள் எப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த கொழும்பு வைத்தியசாலையில் கதைச்சு இதுகள் செய்தவ அது வரைக்கும் எங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது.
வேணுமென்னா நாங்கள் கதைச்சு பார்க்குறோம் இது சார்ந்து. சரியா? கதைச்சு பார்க்குறோம், முடிஞ்ச உதவிகளை செய்ய. சரி, அதை விட வந்து இவாக்கு தேவைகள் நிறைய இருக்குது. அதோட வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டா அவளுடைய எல்லா தேவையும் வந்து ஒரு ஆள் பார்க்கணும். அம்மா வேலைக்கு போகிறது, நீங்கள் வேற ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறீங்க, நீங்கள் உங்கள் ஃபேமிலியை வேற பார்க்கணும். அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் நான் திரும்ப தான் சமையல் சாப்பிட்றது. பாக்க மத்தியானங்களில் கூட சாப்பாடு கொடுக்குறது. அம்மா வந்து இரவில் நான் அம்மாவுக்கும் கூட சேர்த்து போட்டு கொடுப்பேன். நான் கொஞ்சம் நூறு இருநூறுவா காசு தருவேன் எனக்கு. எங்களோட குடும்பம் கஷ்டம்தான். அவள் வாக்கு சாமான்கள் முழுக்கரும் தண்டை செலவில் வாங்கி வந்து கொடுப்பா. எல்லாம்
சரி, தங்கச்சிக்கு யாராச்சும் உதவி ஏதாச்சும் செய்யணுமா?
உதவி என்று தெரியுமில்ல, அம்பியா காணுக்கா சாமான் கொடுத்தவா.
சரி, அது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் இல்லை. சரி, இவ ஏழாம்
அந்த சைக்கிள் ஒன்று கொடுத்தேன். இந்த வண்டியில் ஒரு நிறுவனம் கொடுத்தார்.
ஒரு நிறுவனத்தால் வந்து கொடுத்தா அதை விட வந்து
வேர்ல்ட்ஸன் ஒரு நிறுவனம் அந்த குளிக்க வாக்கு கஷ்டம்னு சொல்லி குளிக்கிற ரூம் கொண்டு கொடுத்தா. பக்கத்தில் அங்கே நான் போகிறோம் குளிக்கிறது முதல். அப்போ ரூம் ஒன்று கட்டி கொடுத்தா நான் அடிச்சு ஒரு நிறுவனம் வாக்கான்.
இவாவுக்காக. சரி, அது ஒன்று செய்த. அதை விட எல்லாமே இப்போ நீங்கள் தான் பார்க்குறீங்க. உதவி செய்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாரும் செய்ய மாட்டோம்ன்றதுக்காக நீங்களே செய்கிறீங்க. சரி, நாங்கள் முடிஞ்சால் இவாக்கு ஏதாச்சும் உதவி இப்போ கதைப்பாவா தங்கச்சி கதைச்சா? சரி, நாங்கள் அவாவோட கதைப்போம். சரி, வணக்கம் அம்மா. வணக்கம், சொல்லுங்களேன். ம் ம் சரி, உங்களோட பேர் என்ன? சானுஷா. எத்தனை வயசு உங்களுக்கு? ம் சொல்லுங்க, டென்ஷன் ஆகக்கூடாது, சொல்லுங்க, எத்தனை வயசு உங்களுக்கு? ம் பதினேழு வயசு உங்களுக்கு. எத்தனை?
ஃபைனல்
ஞாபகம் வச்சிருக்கணும் அடுத்த முறை நான் கேட்க வரைக்கும். சரியா? திருப்ப சொல்லுங்க, எத்தனை வயசு உங்களுக்கு?
ஃபைனல்
பதினேழு. சரி, ஓகே. வீட்டை யாரெல்லாம் இருக்கணும் உங்களோட?
ஆக் ஹத் அக்
என்னம்மா? அம்மா இருக்கிறா, அக்கா இருக்கிறா, வேறு
வராத்தன்
வேற ஒருத்தர். சரி, என்ன விடிய சாப்பிட்டு நீங்கள்?
இருக்கும்.
பிஸ்கெட் சாப்பிட்ட நீங்கள். சரி, அப்போ உங்களுக்கு பசிச்சா நீங்கள் யாரை கேட்பீங்க? அம்மாவையோ அக்காவையோ?
அம்மா,
அம்மாவை. சரி, அம்மா பிடிக்குமா அக்காவை பிடிக்குமா கூட?
அக்கா.
அக்காவை தான் பிடிக்கும். ஆனால் அம்மா தானே இல்லை வாங்கி தர, எப்படி உங்களுக்கு அக்காவை பிடிக்கும்? ஆ, அம்மா தான் பாவம் உங்களுக்கு, வயசு போய் உழைச்சி தாரா. ம் என்ன? சரி, இப்போ எங்க அம்மா வேலைக்கு போயிட்டாவா?
ஓ.
சரி, அம்மா என்ன வேலை செய்கிறான்னு தெரியுமே உங்களுக்கு? ம், என்ன வேலை செய்கிறா?
காணி.
என்னம்மா?
காணி.
காணி வேலை செய்கிறா. சரி, கன தூரமே அம்மா இந்த வேலை செய்கிற இடம்?
ஓ.
சரி, ஓகே. உங்களுக்கு பள்ளிக்கூடம் போகணுமென்று விருப்பமா?
ஓ.
சரி, படித்து என்ன ஆகணுமென்று ஒரு விருப்பம் இருக்கு உங்களுக்கு? ம், சொல்லுங்களேங்க. இப்போ டீச்சர் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா? ம், தெரியாதே. சரி, உங்களுக்கு பள்ளிக்கூடம் போக விருப்பம், கொண்டே விட்டால் படிப்பீங்களா?
ஓ. ஓ.
நல்லா படிப்பீங்க. சரி, வீட்டிலிருந்து என்ன செய்வீங்க?
ஏ.
டிவியில் என்ன பார்ப்பீங்க?
நாட.
என்ன நாடகம் பார்க்குற நீங்கள்?
மரம.
ஆ
மரம.
ஆ சரி, என்ன சேனல் பார்ப்பீங்க டிவியில் சொல்லுங்க பாப்போம். ம், எந்த டிவி பார்ப்பீங்க? தெரியாதே. என்ன போனாலும் பார்ப்பீங்களே.
ஓ.
ம், சரி, ஓகே. இரவில் எத்தனை மணி நித்திர கொள்ளுவீங்க?
ஆட்டம்.
எட்டு மணிக்கு படுத்துடுவீங்க. சரி, மற்றபடி என்ன செய்வீங்க? நாடகம் பார்ப்பீங்க, நித்திர கொள்ளுவீங்க. மற்றபடி என்ன செய்வீங்க? பொழுதுபோக்காக என்ன செய்வீங்க?
நாட.
அது மட்டும்தான் உங்களோட பொழுதுபோக்கா, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அப்போ மதியம் என்ன சாப்பாடு வீட்டை
தோடு.
சமைச்சிட்டு வந்தீங்களா?
இல்ல.
அப்போ
அம்மா.
என்னதான் போய் சமைக்கிறதா? சரி, இன்றைக்கு எங்களை தான் பார்க்க வாரீங்கன்னு உங்களுக்கு தெரியுமே.
அ.
ம், சரி, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க பாப்போம்.
அ. மெத்த.
ஆ, வீட்டை இல்லையா?
மெத்த.
கீழேயா படுக்கிற நீங்கள்? அப்போ உங்களுக்கு மெத்த வேணும். மெத்த தந்தா படுப்பீங்களா வீட்டை? அப்போ உங்களுக்கு வீட்டை அக்கா வேண்டி தெரியலையா மெத்த? ம், அக்கா பிடிக்குமாண்டா அக்கா தானே மெத்த வாங்கி தரணும். ம், அம்மா கேட்கக்கூடாது, அக்காவை தான் கேட்கணும். என்ன அப்படித்தானே? சரி, அம்மா நேற்று ஏதோ உங்களுக்கு வாங்கி தந்தேன்னு அக்கா சொன்னவா, என்ன வாங்கி தந்தவா?
மாப்.
அப்பட்டி வாங்கி தந்தவா. சரி, குடிச்சிங்களா இன்றைக்கு? எத்தனை நாளாக குடிக்கிறீங்க இண்டையோட? ரெண்டு நாளா? ம், சரி, அது உங்களுக்கு ஓகேயா இருக்கா குடிக்க?
ஓ. ஓ.
சரி, இப்போ உங்களுக்கு மெத்தைன்னு சொன்னால் நீங்கள் நல்லா நாடகம் பார்த்து கொண்டு நித்திர கொள்ளுவீங்களா? ஆ, அப்படியே? ஆ, சொல்லுங்களேன். மெத்த வேணும் உங்களுக்கு. சரி, நாங்கள் ட்ரை பண்ணுறோம் உங்களுக்கு மெத்த தர. சரியா? சரி, அப்போ உங்களோட அண்ணாக்கள் உங்களை பார்க்க வரவே ஒருத்தரும் பாரு இல்லையா?
இல்ல.
யா, எந்த ஒரு அண்ணாவும் பாரு இல்லை உங்களுக்கு. அப்போ இந்த அக்காவும் அம்மாவும் தான் உங்களோட இருக்கணும்.
ஆ.
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு பாட்டு எதுவும் படிக்க தெரியுமா?
தெரியா.
ஒன்றும் தெரியாது. டிவி மட்டும்தான் பார்த்து கொண்டிருப்பீங்களே. வீட்டை புத்தகங்கள் தந்தால் படிப்பீங்களா? புத்தகங்கள் தந்தால் வாசிப்பீங்களா?
படிக்க தெரியும்.
சொல்லி தந்தால் படிப்பீங்களே. சரி, அக்கா உங்களுக்கு சொல்லி தந்தால் படிப்பீங்களே புத்தகங்கள் வாங்கி தந்தா? ம், சரி, ஓகே.
ஆ.
நாங்கள் உங்களுக்கு புத்தகம் வாங்கி தரோம். சரி, வீட்டை இருந்து படிக்க. ஒரே நாடகம் பார்க்கக்கூடாது. என்ன நாடகம் பார்க்குறீங்க?
சரி, ஓகேடா. கஷ்டப்படுறா கொஞ்சம் கதைக்க, பரவாயில்ல, நாங்கள் அவன் அக்காவுடைய கதைப்போம். என்ன நேயர்களே, இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்களுக்காக ஒரு குடும்பத்தை வந்து அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். அந்த பிள்ளையால் வந்து அதிகமாக பேச முடியாத, அவக்கு அதிகமாக கதைக்கின்ற வேளையில் வந்து நடுக்கம் ஏற்படுகிற காரணத்தால் வந்து அதிகம் நாங்கள் கதைக்கவும் கூடாது. அதோட கதைக்கும் போது அவ தெரியாதவர்களோடு வந்து அதிகம் கதைப்பது கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கிறது. சரி, இப்போ இவையோட நாங்கள் இரு இறுதி கட்டத்துக்குள்ளே வந்து போகிறோம். கேட்போம் அவைக்கு என்ன தேவைப்படுது, இவங்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கிற அக்காவுக்கு தான் விளங்கும் அவைக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அந்த பிள்ளைகிட்ட நான் கேட்டிருந்தேன், உங்களுக்கு என்ன வேணும் வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது தனக்கு ஒரு மெத்தை வேணும் அப்படின்னு சொல்லி தானே சொல்லியிருந்தேன்னு சொன்னால் தான் படுக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோத்துக்கு பெரிய விலைகளே இல்லை. பாப்போம், எங்களால் முடிஞ்சால் நாங்கள் அதை அவங்களுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லை எங்களுடைய உறவுகள் யாராச்சும் நீங்கள் உதவி செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய தொலைபேசி இலக்கம் இந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் பதிவிடுவோம். அந்த தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு இவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களுடைய தனிப்பட்ட இலக்கமும் நாங்கள் அதில் பதிவிட்டிருக்கின்றோம். உங்களால் எங்களோடு கை கொடுத்து நீங்கள் உதவி செய்ய விரும்பினீர்களாக இருந்தால் நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு எங்களோடு சேர்ந்து இவர்களுக்கு உதவி செய்யலாம் என்பதையும் கூறிக்கொண்டு இப்போ நாங்கள் அக்காவோட கதைப்போம். சரி அக்கா, நீங்கள் சொல்லுங்கள், இவ இப்போ வீட்டில் இருக்கிற இயலாமல் இருக்கிறான்னு சொன்னால் அவாக்கு தேவைகள் என்பது வந்து நிறைய இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ அவாக்கு ஏதாச்சும் தேவை வேணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சார்?
வாக்கு பெரிய தந்தா பிரியன்சி வேணும். சாப்பாடு வளர்க்கு கொஞ்சம் சிரமம் தான் அதில் வாங்குறதுக்கு.
ம்
அதெல்லாம் கொடுத்து வாழ்வாதாரம் ஒன்று கொடுத்து கொடுத்தா அதோடையே இருப்பா பிராக்கா.
சரி, இவைக்கு வந்து வாழ்வாதார உதவி ஏதாச்சும் இருந்தால் அவையால் வந்து தங்களுடைய குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும்னு சொல்கிறா. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பெண்ணுன்னு சொன்னாலே அவர்களுக்கு ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளே வந்து நிறைய தேவைகள் வந்து இருக்கும். அந்த தேவைகளை வந்து கூட இப்போ வரைக்கும் அவர்களுடைய தாயார் தான் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் அவர்களுடைய தாயாருக்கு வந்து அறுபத்தி ஐந்து வயது ஆகிறது. அவர்கள் இப்போது வீட்டில் இருந்து பிள்ளைகள் உழைத்து கொடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார். சரி, இருந்தாலும் நீங்கள் இந்த தாயார் இந்த இடத்துல காண முடியலை. சரி, இருந்தாலும் இவர்களை சந்திச்ச ஒரு மன திருப்தியோடு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். இந்த காணொளி இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் உங்களால் முடிந்த உதவிகளை வந்து கட்டாயம் இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இந்த நிகழ்ச்சி மூலமாக இவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் உங்களுக்காக பதிவிடுறோம். அந்த தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக நீங்கள் தனிப்பட்ட உதவிகளையும் வழங்கக்கூடும் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.
அராலி மத்தி சைபர் எழுபத்தாறு அறுபத்தெட்டு ஐம்பத்தாறு இருநூற்றி எண்பது இது மூலம் தொடர்பு கொண்டு வாக்குதவியை செய்யுங்க.